Welcome to ஹிமாலயோட free freezer trial. Join now for a lifetime subscription.
என்னோட டேப்லெட்டோட பேட்டரி ஃப்ரீஸ் ஆயிடுச்சு. I am officially offline now.
Sir, இதுக்கு மேல நம்ம இப்படியே போக முடியாது. எனக்கு எதுவும் தெரிய மாட்டேங்குது.
நம்ம நின்னுட்டோம்னா தோத்துட்டோம்னு அர்த்தம். ஆனா நம்ம நடக்கிறதால ஒவ்வொரு சான்ஸ் நம்ம முன்னாடி போறோம். உடனே நம்ம தங்க ஒரு இடம் பார்க்கணும். இல்ல நாமெல்லாம் பிழைக்க மாட்டோம்.
தோ வந்துருச்சே, the end. Sir, இங்க பாருங்க, நிறைய ஹோல்ஸ் இருக்கு. விசித்திரமா சத்தமும் கேக்குது.
அதோட சுவர்ல ஒரு ரிடில் எழுதியிருந்தது. நான் பாடுவேன், ஆனா எனக்கு உதடுகள் இல்லை. நான் அழுவேன், ஆனா எனக்கு கண்கள் இல்லை. என் மூச்சு சத்தத்தை கேட்டு கதவை திறங்க. லாஜிக்கல் ஆர்மி, இதுக்கான பதில் என்னன்னு உங்களால சொல்ல முடியுமா? பாடும், ஆனா உதடுகள் இல்லை. மூச்சு, இதுக்கான பதில் காத்து, த விண்ட். எக்ஸாக்ட்லி. அப்புறம் இந்த ஹோல்ஸ் இந்த காத்தை ஒரு மெலடியா மாத்துறதுக்காக நாம இதுக்கு ஒரு கரெக்டான பேட்டர்ன் உருவாக்கணும்.
அட, இது இந்தியன் ஐடலோட ஆடிஷன் மாதிரி இருக்கே. ஆனா கையில மட்டும்தான் இத வச்சிருக்கோம்.
பிசிக்ஸ்ல ஒரு சிம்பிள் ரூல் இருக்கு. எப்படி ஒரு ஃப்ளூட்ல காத்தோட ஸ்பீட் அப்புறம் ப்ரெஷரை மாத்துறதால வெவ்வேறு நோட்ஸ் வர மாதிரி நாம இன்னைக்கு சரியான நோட்ஸ் பண்ணி லாக் ஓபன் பண்ணியிருக்கோம். சீக்கிரம் வாங்க. உங்களை நாங்க வரவேற்கிறோம். ரொம்ப சோர்வா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்படி வேகமா காத்து வீசும்போது இந்த மலை இந்த பாதையை திறக்குது. இங்க நீங்க பாதுகாப்பா இருக்கலாம். நீங்க இந்த இடத்த கொடுத்ததுக்காக உங்களுக்கு நாங்க நன்றி சொல்லிக்கிறோம். உங்களுக்கு தலை வணங்குறேன்.
வாவ், ஃப்ரீசர்ல இருந்து நேரா ஹீட்டருக்குள்ள என்ட்ரி. இததான் 5 ஸ்டார் அப்கிரேடுன்னு சொல்லுவாங்க.
அப்புறம் உங்களுக்கு வேற ஏதாவது வேணுமா? இல்ல, ரொம்ப நன்றி.
இது நோவா கேட் மாதிரி இருக்கு. என்ன அசையவே மாட்டேங்குது.
அந்த லிவர்ஸ்க்கு மேல ஒரு லைன் எழுதியிருந்தது, மிகப்பெரிய ஸ்ட்ரென்த் ரொம்பவே ஈஸியான வழியில கிடைக்கும்னு. லாஜிக்கல் ஆர்மி, இந்த 3 லிவர்ல எந்த லிவரை வச்சு கதவை திறக்க முடியும்னு உங்களால சொல்ல முடியுமா?
சுலபமான வழி. அது என்ன பாருங்க, பெரிய லிவர் இருக்க இடத்துல இருக்க மங்க் ரொம்ப கஷ்டப்படுறாரு. அதான் சரியானது.
எக்ஸாக்ட்லி, அதுதான் mechanical advantage. The longer the lever, the less force you need to apply. ரொம்ப ஈஸியான வழி.
அப்படின்னா மத்த ரெண்டுமே ட்ராப்பா?
ஆமா, ஒரு தப்பான முடிவு, அப்புறம் லாக் நிரந்தரமா ஜாம் ஆயிடும்.
Wow, smart work, not hard work.
Sir, இது ஃபுல்லா ஸ்மெஜ் ஆயிடுச்சு. இங்கே வழி முடிவடையுது.
வாவ், ட்ரெஷர் மேப்பை இவ்ளோ தேடி தேடி கண்டுபிடிச்சிட்டியா? ஆனா கடைசியில டு பி கண்டினியூன்னு எழுதி இருக்கே.
இதுவும் அவ்வளோ ஈஸியா முடியறதில்ல. ஒருவேளை இது முடிவு இல்லாம ஆரம்பமா இருந்தா?
அனன்யா, இது நீங்க தானே? ஒருவேளை இந்த பெயிண்டர் உன்னை ஏற்கனவே ப்ரிடிக்ட் பண்ணியிருந்தாரா? எனக்கு என்னமோ நான் தப்பிச்சிட்டு இருக்கேன்னு தோணுது. ஆனா நானும் யாரையாவது காப்பாத்தணும்ல. வழி அந்த கோவில் வரைக்கும் இருக்கும்ல.
கார்டியன்ஸ் எப்பவும் யுத்தம் பண்ண மாட்டாங்க. அவங்களோட வேலை ஒன்னே ஒன்று தான், அவங்கள காப்பாத்துறது. இன்னைக்கு நீங்க அதை தான் நிரூபிச்சிட்டீங்க அனன்யா.
இங்க பாருங்க, இந்த லைட் தான் நாம எங்க போகணும்னு நமக்கு காட்டும். இந்த ஒளி நம்ம கிட்ட இருக்கிற வரைக்கும் நம்ம வழியை மறக்க மாட்டோம்.
கார்டியனா இருக்க ஸ்ட்ரென்த் இல்ல, மனசு இருக்கணும். உங்க மனசு சரியான இடத்துல இருக்கு அனன்யா. மேம், ட்ரோன் ஸ்பீட்ஸ் அன்ஸ்டேபிளா இருக்கு. காத்து அதிகமா இருக்கிறதால விசிபிலிட்டி இங்க ஜீரோவா இருக்கு. நம்மளால சிக்னல்ஸையும் ட்ரேஸ் பண்ண முடியல.
அப்போ மேனுவலா சர்ச் பண்ணுங்க, நமக்கு டைம் அதிகமா இல்ல.
மேடம், நாங்க எல்லா ரூட்டையுமே ஸ்கேன் பண்ணிட்டோம். எங்களுக்கு அங்க வெஹிக்கிள் லீட் சிக்னல்ஸும் கிடைக்கல, ரேடியோ சிக்னலும் கிடைக்கல. அவங்க காத்துல மாயமா மறைஞ்ச மாதிரி இருக்கு.
டிடெக்டிவ் மெஹுல் காத்துல மாயமாக மாட்டாரு. எங்க மனுஷங்களோட நம்பிக்கை முடியுதோ அங்க மெஹுல் இருப்பாரு. மவுண்டன்ஸ், மோனஸ்ட்ரீஸ், லாஸ்ட் பார்ட்ஸ், அவரோட பழக்கம் மனுஷங்களோட மனசுல இடம் பிடிக்கிறது. ட்ரோன்ஸ் ஃபெயில் ஆனா என்ன பண்ண முடியும்? என்னோட ஏஜென்ட்ஸ் வெறும் காத்துல மட்டும் இல்ல, நிலத்துலயும் இருக்காங்க. கூடிய சீக்கிரமே அவங்க லொகேஷன்ஸ் நமக்கு கிடைச்சிரும்.
டிடெக்டிவ் மேகுலா இருக்க ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். அப்பப்போ நாம தெரியணும், ஆனா இருக்கோன்னு தெரியக்கூடாது. Target confirmed. அவங்க இப்பவும் உள்ளதா இருக்காங்க. சீக்கிரமா மூவ் ஆக போறாங்க. ஜோயா, என்னாச்சு?
சார், நம்ம சேஃப் ஹவுஸ் இப்ப பிராட்காஸ்ட் ஆயிட்டு இருக்கு. அவரு யாருக்கும் சிக்னல் அனுப்புறாரு. என்ன சொல்ற? அவன் நம்ம வைஃபை பாஸ்வேர்டு இல்லாம லைஃப் பாஸ்வேர்டு தான் கொடுத்துட்டு இருக்கானா? ஜோயா, டைரக்ஷன் என்ன பக்கம் போயிட்டு இருந்தது? பேக் என்ட்ரன்ஸ் அந்த கோல்ல வச்சிருக்காங்கல்ல அங்க. அது சிம்பிள் பிரேயர் போல்னு நினைச்சேன். ஆனா அது டிவைஸ்.
எல்லாரும் ரெடியா இருங்க. இது மொனஸ்ட்ரி கிடையாது, இது ஒரு ட்ராப்.
சார், அவங்க அந்த மலைக்கு மத்தியில இருப்பாங்க. நான் சொல்றத கேளுங்க, இப்பவே பேக் பண்ணிட்டு நாம கிளம்பிடலாம்.
இல்ல இல்ல, நம்ம மெயின் கேட் வழியா போனா அவங்க சிக்னலை ட்ரேஸ் பண்ணுவாங்க. யாருமே பார்க்க முடியாத ஒரு இடம் தான் இப்போ நமக்கு வேணும்.
சார், இங்க ஹிடன் எக்ஸிட் எங்கேயாவது இருக்கா? மொனஸ்ட்ரியோட மேப்ல அப்படி எதுவுமே தெரியல.
பழைய மாங்ஸ் ஏதாவது சீக்ரெட் பேசேஜ் உருவாக்கி இருக்கலாம்ல இவாக்குவேஷனுக்காக. சார், அப்சர்வ் பண்ணுங்க. ஒவ்வொரு வால்லையும் பேட்டர்ன் ஒரே மாதிரி இருக்கு. ஆனா கார்னர்ல இருக்கிறது வேற மாதிரி இருக்கு.
லாஜிக்கல் ஆர்மி, எந்த வாலுக்கு பின்னாடி சீக்ரெட் டோர் ஒளிஞ்சிட்டு இருக்குன்னு உங்களால சொல்ல முடியுமா? லெஃப்ட் கார்னர் இங்க ஃபுல்லா மியூரல் இருக்கு. மிடில் இருக்கிறதுல கிராக்ஸ் இருக்கு. ஆனா ரைட் சைடுல இதோ இந்த கேண்டில் இருக்கு.
சார், அங்க பாருங்க, அந்த கேண்டலோட ஃப்ளேம் அசைஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்படின்னா அந்த பக்கத்துல இருந்து தான் காத்து வருது.
எக்ஸாக்ட்லி, அந்த மாதிரி காத்து வீசும்போது அங்க வழி இருக்குன்னு அர்த்தம். சார், இதை பார்க்கும்போது பென் சிஸ்டம் மாதிரி இருக்கு. பழைய மாங்ஸோட எஸ்கேப் ரூட்.
சீக்கிரம் எல்லாரும் உள்ள போங்க, நம்ம கிட்ட டைம் இல்ல. பாத்தீங்களா, டிடெக்டிவ் மெஹுல் ஒரு ஃபேண்டாஸ்டிக் டோர் ஃபைண்டரா இருக்காரு.
Target confirmed. அவங்க லைப்ரரியில இருக்காங்க.
வெல் டன் டென்சன். என் டீம் இப்பவே அங்க வருவாங்க. Team Frost, destination lock, monastery entrance. வேகமா போங்க.
நாம அவங்கள உயிரோட தான் பிடிக்கணும். அவங்க கண்டிப்பா இந்த வழியா தான் போகணும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். டிஸ்ட்ராக்ஷன் அதிகப்படுத்துங்க, அப்பதான் பயந்து சீக்கிரமா வெளியே வருவாங்க.
இப்பவும் வெளியே வர அவங்களுக்கு வழி இருக்குன்னு அவங்கள யோசிக்க விடுங்க. அவங்க வெளியே வரும்போது டிராகோ நெக்ஸஸ் அவங்களுக்காக காத்திருப்பாங்க. ஐயோ சார், என்ன இவங்க வெளியே தீபாவளி கொண்டாடுற மாதிரி வெடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
இது ஃபயர் ஒர்க்ஸ் லாலியா, இது டிராகோ தான். அவங்க தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
நாம எப்படியாவது வெளியே போயே ஆகணும். ஆனா என்ட்ரன்ஸ்ல பிளாஸ்ட் ஆன் பண்ணி வச்சிருக்காங்க.
யாரும் பயப்படாதீங்க. இந்த மொனஸ்ட்ரியோட டிசைன்ல கண்டிப்பா வேற ஏதாவது ஒரு வழி இருக்கும். கார்டியன்ஸ் பேக்கப் எக்ஸிட் இல்லாம கண்டிப்பா பிளான் பண்ண மாட்டாங்க.
சார், அந்த பெல்ஸுக்கு கீழே பாருங்க. உயிர் எங்க இருந்து வருதோ அங்கதான் வழி இருக்கும். எது இல்லைன்னா உயிர் இல்லாம இருக்கும்? தண்ணி. அப்படின்னா வாட்டர் ஃபர்ஸ்ட்.
லாஜிக்கல் ஆர்மி, நீங்க என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க? நம்ம உயிர் தண்ணியில இருந்து உருவாகுதா? அப்புறம் மரம், அப்புறம் சூரியன். இதுதான் அந்த சீக்வென்ஸா? உண்மையான சீக்வென்ஸ் என்னவா இருக்கும்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. எக்ஸாக்ட்லி, மரம் வளர தண்ணி வேணும். சூரியன் இருந்தா மரம் வளரும். அதுதான் லைஃப் ஆர்டர். வாங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
கதவு திறந்துருச்சு. Move move move.
இன்னொரு முறையும் லாஜிக் நம்மளோட உயிரை காப்பாத்திருச்சு. சார், அது வந்து டிடெக்டிவ்ஸ் அவங்க அவங்க தப்பிச்சிட்டாங்க. என்ன? எப்படி? அவங்க அந்த சீக்ரெட் வழியை யூஸ் பண்ணிருக்காங்களா இல்லையாங்கிறது எனக்கு தெரியல.
அகேன், மறுபடியும் மெஹுல் மறுபடியும் நம்மள தோக்கடிச்சிட்டாரு. இல்ல, not acceptable. Go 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 go, போங்க. போய் எல்லா இடத்துலயும் தேடுங்க, ஒரு இடம் விடாதீங்க. எல்லா இடத்துலயும் தேடுங்க, நிக்காதீங்க. சீக்கிரமா போங்க இப்பவே.
அடுத்து என்ன நடக்க போகுது அதை நாம அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.